Hi friends, welcome to my channel. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா வாழைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ சிக்கன் பொரிக்கிற பொடி சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சமாக காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா பொடி ஒரு ஸ்பூன், ஜீரக பொடி ஒரு ஸ்பூன், மிளகு பொடி ஒரு ஸ்பூன், கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன், அதுக்கப்புறம் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கிடுவோம். இப்போ நல்லா பிசைஞ்சுக்கிடுவோம். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். இப்போ அடுப்பில் சட்டி வச்சாச்சு. இப்போ சட்டி காயட்டும். இப்போ சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். இங்கே பாருங்க, இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வாழைக்காய் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ ஒன்று ஒன்றா எடுத்தால் சட்டியில் போட்டுக்கிடுவோம். இங்கே பாருங்க, பத்து நிமிஷம் சென்று திருப்பி போட்டுக்கிடுவோம். இந்த இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கிடுவோம்.
இதுதான் ரொம்ப நல்லா இருக்கு. ஹாரி சார் கலக்கிட்டாரு. ஆ, நம்ம டைரக்டர் வாங்கிட்டு வந்ததை விட இதுதான் ரொம்ப நல்லா இருக்கு. ஆ, ஹாரி சார், இதை நீங்க எங்க வாங்குனீங்க? டேஸ்டியா இருக்கு, காஸ்ட்லியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதை விடுங்க, டேஸ்டா இருக்குல்ல, அது போதும்.
ஓ, இது ரொம்ப நல்லா இருக்கு.
இல்ல, அப்படி நடக்க கூடாது. டைரக்டரை விட நான் பிரபலம் ஆயிட்டேன்னா அதுவே என் வேலைக்கு பிரச்சனை ஆயிடும்.
என்ன ஹாரி, இதையும் வாங்க போறது இல்லையா?
பக்கத்து கடையில போய் வேற ஏதாவது நல்லதா கிடைக்குதான்னு பார்க்கலாம் வாங்க.
என்னது?
இந்த பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சு வந்துருச்சு. பாருங்க, சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்ஸ் வேணும் வேணும்னு கேட்பாங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.